வணக்கம். நாம் வந்து பார்க்குறது நம்ம இந்த மல்லிகைப்பூ விவசாயம் பார்க்குறோம் இல்லையா, அதை பற்றி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம செடி வச்சு ஒரு ரெண்டு வருஷம் செடியை வந்து நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம் பக்குவமான முறையில். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நிறைய வந்து விவசாயம் என்பது ஒரு கடின உழைப்பு, ஓகேங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோட்டத்தை வந்து கொத்துறது, இந்த மாதிரி புல்லு இல்லாமல் வச்சுக்கிறது, இது மூலிமா நம்ம பராமரிக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல பயன்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து செடி வச்சே ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து ஓரளவுக்கு பூ வந்து அறுக்க ஆரம்பிச்சிடும். கட் பண்ணி ஒரு மூணு நாள் கழித்து ஒரு துளுப்பு மருந்து அடிக்கலாம், அடியில் வந்து உரங்கள் கொடுக்கலாம். இப்போ பனிக்காலம் அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ வந்து கொஞ்சம் சிறுந்ததாக இருக்கும், சொல்கிற அளவுக்கு வந்து சைஸ் இருக்காது. இதில் வந்து இதில் வந்து பூ அறுக்க மட்டும் அந்த மாதிரி மலர்ந்து போகும். ஸோ இந்த மல மலர்ந்த பூ வந்து வேஸ்ட்டு தான், ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவெல்லாம் வந்து சில நோய்கள் வந்து உற்பத்தி ஆகும். என்னென்ன நோய்கள்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சிவப்பு மொக்கு வந்து உட்காரும். அதே போல் இங்கே பாருங்கள் பூச்சி உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பு வந்து சின்ன அளவில் வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. முடிஞ்ச வரையிலும் சாயந்தரம் ஒன்று ரெண்டு பூ இருக்கிறது வந்து நம்ம விட்டு போட முடியா, அது ஒன்று ரெண்டு வந்து சாயந்தரமாக பார்த்து பெருக்கிட்டோம்னா நம்ம நல்லாயிருக்கும். அதே பார்த்திங்கன்னா போல் இந்த தோட்டத்தை வந்து எப்போவுமே வந்து க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம வந்து பெரும்பாலும் களைக்கொல்லி பயன்படுத்துறதில்ல. காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இரண்டு மாடுகள் வச்சுக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம புல்லு வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். சொல்லியிருக்காங்க களைக்கொல்லி பயன்படுத்தினாலே ஒரு எஃபெக்ட்டும் வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து பயன்படுத்துறதில்ல பெரும்பாலும். புல்லு வந்து நம்ம செதுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு நமக்கு மாட்டுக்கு சரியாக போகுது. இதில் வந்து நம்ம விவசாயம் பண்ணுறது முக்கியம் இல்லை, அது சரியான முறையில் எடுத்துகிட்டு போகணும். ஒரு சின்ன கோல்கேட் கம்பெனிக்காரன் கூட விலையை வந்து அவனால் தீர்மானிக்க முடியுது. ஆனால் நம்ம விவசாயிங்கிட்ட நம்மளால் விலையை வந்து தீர்மானிக்க முடியாது.
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோல்கேட் கம்பெனிக்காரன் மேனுஃபேக்சரிங் டேட்டு எக்ஸ்பைரி டேட்டு போட்டுருவான். ஆனால் விவசாயத்தில் எங்களால் அது மாதிரி போட முடியாது. இது இன்றைக்கி அருகாம விட்டோம்னா நாளைக்கு எங்களுக்கு வேஸ்ட்டு. ஸோ அவனுடைய விலையை அவன் தீர்மானிக்கிறான், எங்களுடைய விலையை எங்களால் தீர்மானிக்க முடியாது. விவசாயத்துக்கு மிகவும் கடின உழைப்பு தேவை. இதெல்லாம் வந்து முன்கூட்டியே நாங்கள் ரெண்டு மருந்து அடித்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கு தான் ஓரளவுக்காவது பூ இந்த மாதிரி தெரியுது. முடிஞ்ச பூவெல்லாம் காலையிலே பார்த்து ஒன்று ரெண்டு அறுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து பெங்களூர் அனுப்புகிறோம் பூ. பூ வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தரத்தை உயரத்தில் வந்து இருக்கும். இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து கீழே வந்து நம்ம அறுத்து போடுறது வந்து கீழே வந்து வேஸ்ட்டு தான். இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம், ஒரு சிறிய அனுபவம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். உங்களுக்கு வந்து ஒரு நாள் கூட அந்த ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சுன்னா அப்போயே வந்து நம்ம மருந்து அடிச்சிடுறது ரொம்ப நல்லது. பட் இது விட்டுட்டோம்னா எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும் உங்களுக்கு பூ. நம்ம அடி மருந்துன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாறுக்கு பதினாறு, இருபதுக்கு இருபது, டிஏபி, பக்கெட் ஸ்பிக்கு, பொட்டாசியம் இதெல்லாம் வந்து பயன்படுத்துவோம். உங்களுக்கு செடி ஓரளவுக்கு சின்ன ஒரு மூணு மாதம் செடி இருக்கும்போது என்ன பண்ணோம்னா, களைக்கொட்டை, அதாவது அந்த எண்ணெய் கானடாகும் இல்லையா, அதனுடைய புண்ணாக்கு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது வந்து நல்லா ஊற வச்சு செடிக்கு அடியில் ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு ரெண்டு டம்ளர் நல்லா வந்து ஊற்றலாம். என்னென்னா செடி வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்கும். அதுக்காக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க செடி வந்து எங்களுக்கு போகுதுங்க வேர்ப்புழு அடிக்குதுன்ட்டு. எங்களை தான் வந்து ஒரு செடி வந்து நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம். பாருங்கள், செடி வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த டைமில் இந்த மாதிரி செடி பாதிப்பாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ம் பாருங்கள், இந்த செடியே வந்து போயிடுச்சு. இந்த ஒரு கிளை மட்டும்தான் இருக்குது. நம்ம தென்னை மரத்துக்கடியில் செடி வைக்க வேணாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணோம். சரி, இடம் சும்மா இருக்குதுன்னு வச்சு இப்போ பாருங்கள், தென்னை மரம் வந்து இந்த புட்டை வந்து மேலேருந்து கீழே விழுந்து இந்த கிளைகள்லாம் வந்து உடையத்துக்கு ஆரம்பிச்சிச்சு. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விவசாயம் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறதுக்கே ஆள் இல்லைங்க. என்ன பாருங்கள், வேஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து என்ன பண்ணுறது, அவ்வளோ. இது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கிளையை வந்து எடுத்துட வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.